மேஷ ராசி மேஷம் 2025 ragu kethu peyarchi palan. ராகு மேஷம், கேது துலாம். மே 2025 18 முதல் தொடக்கம். சந்திரர் மேஷத்தில் உதித்தவர்களே, இந்த ragu kethu peyarchi உங்களுக்காக ஓர் எழுச்சி கலந்த ஏராளமான அனுபவங்களைத் தரப்போகிறது. ஆனால் அதே நேரத்தில் சோதனையும் சமமான அளவில் இருக்கும். இது பழமொழி போல சொல்ல வேண்டிய விஷயம். சுடுகாடும் பயமில்லை, சிந்தையில்லாதவன்தான் பயப்பட வேண்டும். ராகு மேஷ ராசியில் ஜன்ம ராசியில். ஜன்ம ராசிக்கே ராகு வந்து உட்காரும் போதுதான் மனம் என்பது சுழல்வதில் பிடிக்காணும். மனச்சஞ்சலங்கள், எதிர்பாராத எண்ணங்கள், சூடான முடிவுகள் ஆகியவை ஏற்படக்கூடும். உங்களுக்குள் ஒருவிதமான பதற்றம் இருக்கும். அதை வெளிக்காட்டாமலிருக்க முயற்சி செய்வீர்கள். உடல் நலத்தில் குறைந்தளவு தளர்வுகள் தோன்றலாம். தலையில் வலி, கண் சுழற்சி, நரம்பியல் சோர்வு போன்றவை நேரலாம். முக்கியமான விஷயங்களில் தவறான முடிவுகள் எடுப்பதற்கான சாயல் இருக்கும். குடும்ப உறவுகளில் ஈகோ கிளேரேஸ் ஏற்படும். ராகு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் அது தன்னடக்கத்தையும் சோதிக்கும். அதனால் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் ஆலோசனை புழுக்களை விசாரித்து முடிவெடுக்க வேண்டும். மூத்தோர் சொல்லும் வார்த்தைகளை அப்படியே புறக்கணிக்கக் கூடாது. பழமையிலேயே பலமுள்ளது என்பதை மறக்க வேண்டாம். கேது துலாமில் ஏழாம் இடத்தில். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை, உடன்பிறப்புகள், சட்ட விவகாரம், பொதுமக்கள் தொடர்பு, துணை வருமானம் போன்றவற்றை குறிக்கும். இங்கு கேது இருப்பது அந்த இடங்களை அதிகப்படியாக உள்வாங்க வைக்காது. ஆனால் உள்மனதை மேம்படுத்தும். திருமண வாழ்க்கையில் சில மனநிலை பதட்டங்கள் உண்டாகலாம். ஏற்கனவே கலகம் ஏற்பட்டுள்ளவர்கள் இப்போது தீர்வு காணும் காலம் இது அல்ல. பங்கு தொழில் அல்லது கூட்டாளித்துவம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சட்ட வழக்குகள் இருந்தால் அவை சற்று தாமதமாகவே தீரும். ஆன்மீக பக்குவம் பெருகும். பழைய பிறவி பிணைப்புகள் குறித்து சிந்திக்க வைக்கும். இதற்கான சாந்தி என்ன? ஏழாம் இடக்கேதுவிற்கு விநாயகர் வழிபாடும் நாகபூஜையும் உகந்த பரிகாரமாக அமையும். அத்துடன் விபரீதமான உறவுகளை சீர்படுத்த விரும்புவோர் தங்கள் உண்மையான மனநிலையை வெளிப்படுத்தத் தவறாமல் செய்து கொள்வது நல்லது. பரிகாரங்கள். ஜோதிட நிபுணர் ஆலோசனை. திங்கட்கிழமையில் சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்தல். ராகு கேது ஸ்தோத்திரம் தினமும் சொல்லுதல். தாமிர ராகு கேது யந்திரம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தல். கேது காயத்ரி மந்திரம் ஜபம் 108 முறை. பள்ளிகொண்ட பெருமாள் ஆலய தரிசனம் சிறப்பான பலனை தரும். இந்த பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு மூச்சையும் கணக்காக வைத்துக் கொள்ள சொல்லும் நேரம். மனநிலை சரியாக இருந்தால் எல்லாம் சரியாகும். ஆன்மீக பக்கத்தில் வலுவாக நிலைத்திருங்கள். நம்முடைய பூர்வஜென்ம புண்ணியம் சில சமயங்களில் நம்மை காப்பாற்றும். அதனால்தான் சொல்றேன், மதிப்புள்ள பழமைகள் நம்மை வழிநடத்தும். அவை வெறும் மரபல்ல, அவை மருந்து.